பக்தர்கள் 1000 முறை பார்த்தாலும் மறுபடியும் மறுபடியும் கண்ணீர் சிந்தும் ஒரு வீடியோவாக இது அமைந்திருந்தது. பல பக்தர்கள் அதை ஒரு கம்ப்ளீட் வீடியோவாக, அதாவது முழுமையான வீடியோவாக போட சொல்லி கேட்டிருந்தார்கள். அந்த வகையில் ஏற்கனவே 2 பாகங்களாக நாம் பார்த்து வந்த வீடியோவின் முழு தொகுப்பையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக வழங்கியிருக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். திங்கள், செவ்வாய், புதன் என்று 3 நாட்கள் நடைபெறும் கொடை விழாவின் முதல் நாள், அதாவது திங்கட்கிழமை இரவு 1 மணியளவில் நடந்த பூஜையில் வெண்ணிமலை சாஸ்தா சாமி தற்போது வந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். கடந்த வருடம் நடந்த கொடை விழாவின் போது வெண்ணிமலை சாஸ்தா, அம்மன் சாமி என 2 பேருமே பொது மரம்தான் வரும் என்று ஏற்கனவே பெருமாள் சாமி ஆடிய நபர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் வெண்ணிமலை சாஸ்தாவிற்கு பீடம் அமைக்க உடன்குடியிலிருந்து பிடிமண் எடுத்து பூஜை நடைபெற்றது. அப்போதே வெண்ணிமலை சாஸ்தாவாக தற்போது சாமியாடி கொண்டிருக்கும் இந்த நபர் ஆட ஆரம்பித்தார். இன்னும் ஒரு புதுமரம் அம்மன் சாமி, அது யார் என்பது மட்டும் இன்னும் யாருக்கும் புலப்படாமல் இருந்தது. வெண்ணிமலை சாஸ்தா ஆவேசமாக ஆடிக்கொண்டிருந்தார். வெண்ணிமலை சாஸ்தா சாமி ஆடும் இதே நபர்தான் பெருமாள் சாமியாகவும் ஆடுவார். வெண்ணிமலை சாஸ்தா வந்து பெருமாளாக மாறி சிறிது நேரத்தில் அம்மன் வர வேண்டும். தற்போது வெண்ணிமலை சாஸ்தா சாமி ஆடிக்கொண்டிருந்தவர் பெருமாள் சாமியாக உருமாறிக் கொண்டிருக்கிறார். வெண்ணிமலை சாஸ்தா சாமி ஆடுவதற்கும் பெருமாள் சாமி ஆடுவதற்கும் வித்தியாசங்கள் நிறைய தெரியும். தற்போது பெருமாள் சாமியாக மாறி பெருமாள் சாமி பீடத்திற்கு முன்பு வந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். இதுதான் பெருமாள் சாமியின் ஆட்டம். பெருமாள் சுவாமி வந்த சில நிமிடங்களிலேயே அம்மனும் வந்து விடுவார். அம்மனை தனியாக பெருமாள் அழைக்க வேண்டியிருக்காது, அம்மாவே வந்து விடுவது வழக்கம்.
ஆனால் வெகு நேரமாகியும் அம்மா வரவில்லை. பெருமாள் சுவாமி அம்மனுக்காக ஒரு ருத்ரவ தாண்டவமே அங்கே ஆடினார். கையில் திருநீரை எடுத்து சென்ற பெருமாள் சுவாமி ஏனோ அம்மனை அழைக்க அந்த திருநீரை வீசவில்லை, கையிலேயே வைத்துக் கொண்டே இருந்தார். அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. அம்மாவை அழைக்க வந்த பெருமாள் ஒரு இடத்தில் வந்ததும் நின்று விட்டார். திருநீரை அவர் அவரது நெற்றிலேயே பூசிவிட்டு திரும்பிவிட்டார். அது ஏன் என்று பக்தர்களுக்கு தெரியவில்லை. பக்தர்கள் அனைவருமே ஆவலோடு அம்மனுக்காக காத்திருந்த நேரத்தில் பெருமாள் சுவாமி ஆடிய நபர் திடீரென்று மேளத்தை நிறுத்திவிட்டு பேச ஆரம்பித்தார். நீங்கள் எவ்வளவு அழைத்தாலும் அம்மா வரமாட்டாள். அம்மாவுக்கு பிடித்த மகன் கோட்டைக்குள் இல்லை. எனவே நீங்கள் எப்படி அழைத்தாலும் அம்மா வரமாட்டாள். நீங்கள் எவ்வளவு அழைத்தாலும் அம்மன் வரவில்லை என்றால் அம்மன் இறங்கும் அந்த மகன்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பான் என்பது போல் பெருமாள் சுவாமி கூறினார். ஆனால் 70 வருடம் இதே கோவிலில் பெருமாள் சாமியை ஆடிய அந்த நபர் மேளத்தை அடியுங்கள், அம்மா வருவாள் என்றார். யோசித்தார் பெருமாள். அழைத்தார் சுடலையை. sudalai வந்தால் அம்மாவை அழைத்து விடுவார் என்று பெருமாள் சுடலையை அழைத்தார். காலனுக்கு வழிவிடச் சொன்னார். அழைத்தார் சுடலையை. வந்தார் சுடலையும் வாசலில். தற்போது வீடியோவை பாருங்க. பெருமாள் சுவாமி ஆடி வீசிய அந்த திருநீரானது சுடலை மாட சுவாமி சாமி ஆடுபவரின் மேல் வை எப்படி விழுந்தது என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். சுடலையும் வந்தார், ஆவேசமாக ஆடினார். பொதுவாக அம்மன் அம்மனுக்கு காவலுக்குத்தான் sudalai வருவார். ஆனால் இங்கு அம்மன் வரவில்லை. மாறாக sudalai தான் தற்போது அழைக்கப்பட்டிருக்கிறார். sudalai மிகவும் ஆவேசமாக காணப்பட்டார். அம்மாவை அழைக்க வேண்டியது அவருக்கு கட்டாயமானது. அம்மாவை அழைக்க காலனை துணைக்கு கூப்பிட்டார் sudalai. காலனை தன்னோடு அழைத்துக் கொண்டு நேரடியாக அம்மாவை அழைக்கச் சென்றார் sudalai ஆண்டவர்.
பத்திரகாளியிடம் மன்றாடிவிட்டு sudalai ஆண்டவர் முத்தாரம்மன் முன்பு வந்து நின்று அம்மாவை வரவழைக்க போராடி பார்த்தார், கெஞ்சி பார்த்தார். அம்மா வரவில்லை. மன்றாடி பார்த்தவர் கடைசியில் அம்மாவின் காலடியில் விழுந்து கதறிய அழ ஆரம்பித்து விட்டார். அம்மா, பக்தர்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், நீ ஏன் அம்மா வரவில்லை, வா அம்மா என்று அம்மாவின் காலடியில் அழுது புரண்டது அங்கிருந்த பக்தர்கள் அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. முத்தாரம்மனிடம் மண்டியிட்ட sudalai ஆண்டவர் அதற்கு அடுத்தபடியாக இருந்த உச்சினி மகாளியிடம் வந்தார். அம்மா இறங்கி வா அம்மா, பக்தர்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், மகன் நான் அழைக்கிறேன், நீ வா அம்மா என்று அழைத்து பார்த்தார். ஆனாலும் அம்மன் ஏனோ மனம் இறங்கவில்லை. பெருமாளுக்கு தெரியும் ஏன் அம்மா வரவில்லை என்று. ஏனென்றால் அம்மா இறங்கும் அந்த புது மரம் அந்த மகன் கோட்டைக்குள் இல்லை என்பது. அதனால்தான் சுடலையை அழைத்து சுடலையை வெளியே அனுப்பி அந்த மகனை அழைத்து வர வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமாள் தற்போது சுடலையை அழைத்திருந்தார். ஆனால் சுடலையும் ஆட்டத்தை பாதியில் நிறுத்திவிட்டு அம்மா வரவில்லை, அம்மா வரவில்லை என்றால் நாளை நானும் வரமாட்டேன் என்றார். இது கொடை விழா. திங்கள், செவ்வாய், புதன் என்று 3 நாட்கள் நடைபெறும். இரண்டாம் நாள் அம்மா வந்து அம்மா கும்பம் எடுத்து ஆட வேண்டும். மாலையில் அம்மா தீச்சட்டி ஏந்தி ஊர் சுற்றி வர வேண்டும். ஆனால் சுடலையோ இப்படி கூறிவிட்டார். ஆனால் 70 வருடமாக பெருமாள் சாமி ஆடிய அந்த நபர் நிச்சயமாக அம்மா வருவாள், மகன் அழைத்து அம்மா வராமல் இருக்க மாட்டாள், போ நீ அம்மாவை அழைத்து வா என்றார். மேளத்தை அடியுங்கள், அம்மாவை அழைத்து வருவார் என்று சொல்லிவிட்டார் அவர். ஆனால் சுடலை மாட சுவாமி வில்லிசையை இசைக்க செய்துவிட்டு அம்மாவை அழைக்க கிளம்பினார். கோட்டைக்கு வெளியே நிற்கும் அம்மனை, அம்மன் இறங்கும் அந்த நபரை sudalai அழைத்து வருவாரா என்று நாம் பார்க்கலாம். பக்தர்கள் அனைவரும் ஆவலாக அம்மனுக்காகவே அங்கே காத்திருந்தார்கள். சுடலை மாட சுவாமியும் கோவிலின் வாசலில் சென்று வெளியே நிற்கும் அந்த நபரை உள்ளே அழைத்தார். அம்மா விரும்பும் அந்த மகன் உள்ளே வருவாரா என்று பக்தர்கள் ஆவலாக பார்த்து கொண்டிருக்க சுடலை மாட சுவாமி அவரை அழைத்தார். மேளத்தை வேகமாக அடிக்கச் சொன்னார். பக்தர்களை குரவை சத்தம் போடச் சொன்னார். ஏனென்றால் அம்மாவிற்கு மிகவும் பிடித்தது அந்த குரவை சத்தம். பக்தர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு வந்தது. அனைவரும் வாயிலை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். மகன் அழைத்து எப்படி அம்மா வராமல் இருப்பார்? அங்கிருந்த ஆண்கள் முதல் பெண்கள் வரை அனைவரும் குரவை சத்தமிட்டனர்.
அம்மா வந்துவிட்டாள். சுடலையின் முகத்தில் ஒரு மாற்றம் தெரிந்தது. அவர் நேரடியாக sudalai madan பீடத்தை நோக்கி சென்றார். அங்கே போய் அங்கே ஒரு நன்றியை தெரிவித்தார். பெருமாள் சுவாமி ஆவேசமாக ஆடிக்கொண்டு வந்தார். கோட்டையின் வெளியே நின்ற மகனை தற்போது உள்ளே அழைத்து வந்தார்கள். அம்மனை அழைத்த சந்தோஷத்தில் sudalai madan ஆனந்த நடனம் புரிய ஆரம்பித்தார். இந்த நபர் கோவிலின் உள்ளே நின்றிருந்தால் எப்போதோ அம்மா இறங்கியிருப்பாள். ஆனால் அம்மா விரும்பிய அந்த மகன் கோட்டையின் வெளியே நின்றதால் sudalai madan வந்து அழைத்து வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அம்மா வந்தது புது மரமாக இருந்தாலும் வந்தவுடன் ஆவேசமாக அம்மாவும் ஆட ஆரம்பித்தார். அம்மாவும் பெருமாளும் சேர்ந்து ஒரு அருமையான ஆட்டத்தை அங்கே ஆடிக்கொண்டிருந்தார்கள். பெருமாளை தொடர்ந்து அம்மாவும் சுடலையும் சேர்ந்து ஒரு ஆட்டம் ஆடுவார்கள் பாருங்கள். சுடலையின் முகத்தில் நீங்கள் தற்போது சிரிப்பை பார்க்கலாம். இதுவரை ஆவேசமாக மட்டுமே ஆடிக்கொண்டிருந்த sudalai தற்போது அம்மாவுடன் சேர்ந்து ஒரு ஆதாளி ஆட்டம் போட்டார். அம்மாவும் சுடலையின் கண்ணை பார்த்து கொண்டே ஆடிக்கொண்டிருந்தார். சுடலையின் முகத்தில் இந்த சிரிப்பை பார்க்கத்தானே பக்தர்கள் காத்திருந்தனர். அம்மாவும் வந்துவிட்டார். பக்தர்கள் அனைவரும் மகிழ்ச்சி கடலில் திளைத்துக் கொண்டிருந்தனர். அம்மாவும் சுடலையும் அங்கே ஒரு ஆதாளி ஆட்டம் ஆட, வில்லிசை அதற்கு ஏற்ப பாட பக்தர்கள் மகிழ்ச்சியாக காணப்பட்டனர். sudalai madan 5 அடியில் இருந்த ஒரு மிகப்பெரிய வெட்டறிவாளை தன் தோளில் சுமந்தபடி அங்கே ஆடிக்கொண்டிருந்தார். அம்மன் சாமி ஆடும் இந்த நபர் திருநீறு கப்பறையை தன் தலையில் கும்பம் போல் வைத்து ஆடுவது வழக்கம். இன்று இவர் புதிதாக வந்திருக்கிறார் என்பதால் அனைவரும் சற்று யோசனையில் இருந்தனர், என்ன செய்வதென்று. ஆனால் அவரும் திருநீறு கப்பறையை தன் தலையில் கும்பம் போல் வைத்து ஆட முத்தாரம்மன் பீடத்திற்கு முன்பு வந்து அந்த திருநீறு கப்பறையை வைத்துக் கொண்டு அம்மனின் ஆணைக்காக காத்திருந்தார். அப்போது 70 வருடமாக இதே கோவிலில் பெருமாள் சாமி ஆடிய நபரிடம் கேட்டார், அனுமதி தாருங்கள், எனக்கு திருநீறு பூசிவிடுங்கள் என்றார். அவரும் அம்மன் சாமி ஆடும் நபருக்கு திருநீறு பூசிவிட்டார். புதிதாக ஆடுவதால் அம்மாவிடம் உத்தரவு வாங்கிவிட்டு திருநீறு கப்பறையை எடு என்று சொன்னார்.
அம்மன் சாமி ஆடிய அந்த நபர் பெண்களை குரவை சத்தம் போட சொல்லிவிட்டு நேரடியாக முத்தாரம்மன் இருக்கும் இடத்திற்கே போனார். இரண்டு கைகளையும் விரித்து, அம்மா எனக்கு உத்தரவு கொடு, அம்மா எனக்கு உத்தரவு கொடு, நான் இந்த திருநீறு கப்பறையை கும்பமாக எடுத்து ஆட வேண்டும் என்று அம்மாவின் முன்பு மண்டியிட்டு வேண்டிக் கொண்டிருந்தார். அதே வேளையில் குரவை சத்தத்தையும் மேளத்தையும் இசைக்கச் சொன்னார். அம்மாவின் உத்தரவை பெற்றுக்கொண்டு அம்மா அணிந்திருந்த மாலையை கழட்டி தன் கழுத்தில் போட்டுக் கொண்டார் அம்மன் சாமி ஆடும் நபர். அம்மாவின் உத்தரவு அவருக்கு கிடைத்துவிட்டது என்றே நான் நம்புகிறேன். அம்மா மீண்டும் மீண்டும் குரவை சத்தத்தை போடச் சொன்னார். அம்மாவின் ஆசி பெற்று வெளியே வந்த அந்த நபர் திருநீறு கப்பறையை தலையில் எடுத்து வைக்க மீண்டும் அம்மாவிடம் உத்தரவு கேட்டுக் கொண்டிருந்தார். இதோ அம்மா அவருக்கு உத்தரவை வழங்கிவிட்டார். அந்த பெரியவரிடம் கேட்டுவிட்டு திருநீறு கப்பறையை எடுத்து தன் தலையில் வைத்தார் அம்மன் சாமி ஆடும் அந்த நபர். பொதுவாக அம்மன் கும்பம் எடுத்தாலோ தீச்சட்டி எடுத்தாலோ அவரது உடம்பில் இருக்கும் அந்த வைப்ரேஷன் குறைந்துவிடும். தற்போது நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் தெரியும், துள்ளி துள்ளி ஆடிக்கொண்டிருந்த அம்மன் அமைதியானார். இதற்கு பிறகு சுடலையின் பணி ஆரம்பிக்கும். ஏனென்றால் அம்மா கும்பம் எடுத்தாலோ தீச்சட்டி எடுத்தாலோ அதற்கு காவல் எம்பெருமான் sudalai ஆண்டவர்தான். அடுத்த கணமே அங்கே sudalai வந்தார். அம்மாவின் தலையில் இருந்த திருநீறு கப்பறைக்கு அவரும் திருநீறு போட்டார். அம்மன் சுடலையை அழைத்தார். வா என் துணைக்கு என்று அவரை அழைத்துக் கொண்டார். சுடலையும் சிரித்துக் கொண்டே அம்மாவின் முன்பு செல்ல அருமையான ஒரு ஆட்டத்தை அம்மன் பெருமாள் sudalai என்று பக்தர்கள் மத்தியில் ஆடினர். சிறிது நேரம் ஆடிய அம்மன் மீண்டும் பத்திரகாளி அம்மன், உச்சினி மகாளி அம்மன் என்று அனைவருக்கும் வந்து நன்றி கூறினார்.
sudalai ஆண்டவர் அம்மாவுக்கு காவலாக அம்மா கூடவே இருந்தார். sudalai madan முகத்தில் சிரிப்பு எப்போதும் காணப்பட்டது. வில்லிசை பாடலுக்கு ஏற்ப அம்மா அழகான ஒரு ஒயிலாட்டம் ஆடிக்கொண்டிருக்க எம்பெருமான் sudalai ஆண்டவர் அம்மாவை அழைத்து வா வேதாளையை பார்த்துவிட்டு வருவோம் என்று அழைத்துச் சென்றார். அங்கே சென்ற அம்மன் வேதாளைக்கு நன்றி கூறி எம்பெருமான் sudalai ஆண்டவர் பீடத்திற்கு முன்பு வந்து நின்றார். அம்மனை அழைத்த சுடலைக்கும் நன்றியை தெரிவித்தார் அம்மன். அதன் பிறகு நேராக காலனை பார்க்க சென்றார். காலனுக்கும் நன்றி சொல்லிவிட்டு சாஸ்தாவை வணங்கிவிட்டு வந்தாள் அம்மா. அதன் பிறகு அழகான அந்த வில்லிசை பாடலுக்கு அம்மா அருமையாக தலையில் திருநீறு கப்பரையை வைத்து ஆடிக்கொண்டிருந்தார். அதன் பிறகு அம்மா வருவதற்கு முக்கிய காரணமாக அமைந்த அந்த நபர் பெரியவரிடம் சென்றார். போதுமாப்பா, எனது ஆட்டம் உனக்கு போதுமா? நீ திருப்தி அடைந்து விட்டாயா? நீ அழைத்தாய், நான் வந்து விட்டேன், உனக்கு சந்தோஷம்தானா என்று கேட்டாள் அம்மா. அவரும் அவரது அனுபவத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். பக்தர்களுக்காக நீ நிச்சயமாக வருவாய் என்று எனக்கு தெரியும், நீயும் வந்து விட்டாய், எனக்கு சந்தோஷம்தான் என்றார். அதன் பிறகு அம்மா அங்கிருந்தவர்களுக்கு திருநீறு வழங்கிவிட்டு அதே நபரிடம் திருநீறு கப்பரையை இறக்கி வைக்க அனுமதி வேண்டினார். ஏனென்றால் அவர் 70 வருடம் இதே கோவிலில் பெருமாள் சாமி ஆடி அனுபவம் வாய்ந்தவர். அதன் பிறகு மீண்டும் பக்தர்களை குரவை சத்தம் இட செய்துவிட்டு மறுபடியும் ஒரு முறை அனைத்து அம்மன்களுக்கும் சென்று நன்றி சொன்னார். அம்மா திருநீறு கப்பரையை முத்தாரம்மன் முன்பு இறக்கி வைத்தார். sudalai பின்னாடியே காவலுக்கும் நின்றார். அம்மா கும்பம் எடுத்து ஆடி முடித்தவுடன் அல்லது தீச்சட்டி எடுத்து ஆடி முடித்தவுடன் ஒரு ஆவேச நடனம் ஆடுவது வழக்கம். தற்போது அதே போல்தான் திருநீறு கப்பரையை இறக்கி வைத்ததும் அம்மா ஆவேசமாக ஆட ஆரம்பித்தாள். சுடலையும் அம்மாவும் அழகாக ஆடிக்கொண்டிருந்தனர். அம்மாவும் மகனுமாக ஒரு ஆதாளி ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தனர்.
பக்தர்களும் மகிழ்ச்சியும் ஆனந்தமுமாய் அவர்களின் ஆட்டத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார்கள். சுடலையின் ஆட்டத்தை நிறுத்திய அம்மா, எப்பா மகனே, போதுமா, நீ அழைத்தாய், நான் வந்து விட்டேன், போதுமா, நான் போய் வரவா என்று கேட்டார். sudalai madan எனக்கு மிகவும் மகிழ்ச்சி, மிகவும் திருப்தி என்று அம்மனை நோக்கி கைகூப்பி வணங்கினார். அம்மனும் சுடலைக்கு ஆசி வழங்கினார். திருநீறு பூசி திருநீரை வாயிலும் கொடுத்து உடம்பிலும் பூசிவிட்டார். அது மட்டுமல்லாது ஒரு இளநீரை வாங்கி அம்மாவை மகனுக்கு ஊட்டிவிட்ட அந்த காட்சி அங்கிருந்த பக்தர்களுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. தொடர்ந்து sudalai madan கையை பிடித்து அம்மா ஆட ஆரம்பித்தார். சுடலை மாடனின் கையை பிடித்ததுமே சுடலை மாடனின் ஆட்டத்தில் மாற்றம் தென்பட்டது. sudalai madan தன்னை மறந்து ஆடிக்கொண்டிருந்தார். அம்மாவின் பிடி சுடலை மாடனை விடவே இல்லை. சுடலையின் கையை பிடித்த பிடி விடாதபடியே அம்மா ஆடிக்கொண்டிருந்தார். அம்மா விடைபெறும் நேரம் வந்தது. சுடலையின் கையை பிடித்து கொண்டே அம்மா விடைபெற்றார். அதுவரை தன்னை மறந்திருந்த sudalai அதன் பிறகுதான் சுடலையாகவே மாறி ஆட ஆரம்பித்தார். அம்மா வந்து சிறப்பாக ஆடி அனைவருக்கும் ஆசி வழங்கி திருநீறு வழங்கி கிளம்பிவிட்டார். இனி இருப்பது சுடலையின் நேரம். சுடலையும் தன் பணியை சிறப்பாக செய்துவிட்டார். ஏனென்றால் பக்தர்கள் அனைவரும் இரவு 1 மணி 2 மணி ஆனாலும் அம்மாவுக்காக காத்திருந்தனர். அந்த ஏக்கத்தை புரிந்து sudalai madan வெளியில் இருந்த அம்மன் விரும்பிய அந்த மகனை கோட்டைக்குள்ளே அழைத்து வந்தார். அவர் மீது அம்மா இறங்கி அருமையான ஒரு ஆட்டம் ஆடுவது மட்டுமல்லாது அந்த திருநீறு கப்பறையை தனது தலையில் கும்பம் போல் வைத்து ஆடியது இன்னும் பக்தர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. என் அன்பு பக்த கோடிகளே, உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நமது கோவிலின் ஆலய பணிக்காக, அதாவது சுடலை மாடனுக்கு 6 அடியில் சிலை வேண்டும் என்று கேட்டார். அதற்கான பணத்தை பக்தர்களிடமே கேளுங்கள் என்றும் sudalai Perumal சொல்ல, அதன்படியே நான் ஒரு வீடியோவில் உங்களிடம் கேட்டிருந்தேன். பக்தர்கள் அதிக அளவில் காணிக்கை தொடர்ந்து செலுத்தி வருகிறீர்கள்.
கிட்டத்தட்ட இதுவரை 50,000 ரூபாய் பிரிந்திருக்கிறது. ஆனால் ஆலய பணிக்கு குறைந்தது 10 லட்சம் வரை ஆகும் என்று சொல்லியிருந்தார்கள். சிலை வைப்பதற்கு 1 லட்சம் என்றால் கும்பாபிஷேகம் நடத்த 1 லட்சம், அதனை தாண்டி மண்டபம், பூச்சு வேலைகள் என்று நிறைய இன்னும் இருக்கிறது. இதற்காக குறைந்தது 10 லட்சம் வரை செலவாகும் என்று சொல்லியிருந்தார்கள். என் அன்பு பக்த கோடிகளே, நீங்கள் தொடர்ந்து காணிக்கை வழங்கிக் கொண்டே இருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் நாங்கள் மீண்டும் தொடர்பு கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வழியில் அம்மனுக்கு பூஜை நடைபெறும் போதோ, திருவிழா நடைபெறும் போதோ, சிறப்பு பூஜைகள் நடைபெறும் போதோ நாங்கள் உங்களை தொடர்பு கொள்வோம். அதற்காக காணிக்கை வழங்கிய நண்பர்கள் அனைவரும் உங்களது மொபைல் எண் மற்றும் உங்களது பெயரை கீழே காணும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தெரிவியுங்கள். முடிந்த அளவு நாங்கள் நீங்கள் அனுப்பிய காணிக்கை தொகையை பெற்றுக்கொண்டு உங்களையும் தொடர்பு கொண்டு தொடர்ந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு சிலரது நம்பரை எங்களால் எடுக்க முடியவில்லை. அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி. இனி சுடலை மாடனின் நேரம். அதே பெருமாள் சாமி ஆடிய நபரிடம் எனக்கு திருநீறு பூசிவிடுங்கள், ஆசி வழங்குங்கள் என்று sudalai madan கேட்க, அதை அவர் செய்து முடிக்க sudalai ஒரு ஆட்டமாடி விடைபெறுவார். பக்தர்களே, உங்கள் தொடர் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. மீண்டும் மீண்டும் இந்த வீடியோவை நாம் போட காரணம், 1000 முறை பார்த்தாலும் மீண்டும் மீண்டும் மெய்சிலிர்க்க வைக்கிறது இந்த வீடியோ என்று பக்தர்கள் தொடர்ந்து என்னிடம் கேட்டு வருகிறார்கள். இந்த வீடியோவை மீண்டும் ஒரு முழு காணொளியாக பதிவிட சொன்னதால் மீண்டும் ஒரு முறை இதை பதிவிட்டிருக்கிறேன். நன்றி.